வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ops ராமநாதபுரத்தில் போட்டிடுறாரு இல்லைங்களா, அவருக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்கே BJPயில் இருந்துகிட்டே அந்த ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்கிறது யாரு அப்படிங்கிறதையும், எதை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், BJPல இருந்து ஒருத்தர் ADMKவுக்கு தாவி இருக்கிறாரு, அவர் யாரு, எதுக்காக தாவினாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம முக்கியமா இங்க ஆ ராசா அவர்களுடைய காரை சரியா செக் பண்ணாத ஒரு அதிகாரி என்ன நிலைமைக்கு ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க ops அவர்களுக்கு என்ன சின்னம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். அவருக்கு என்ன சின்னம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பலாப்பழம் சின்னம் தான் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு நியூஸ் அவரை பத்தி போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அவரை ஆர்த்தி எடுத்த பெண்களுக்கு அவரு 500 ரூபா நோட்டு 2 நோட்டு கொடுக்குற அந்த ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது வைரல் ஆனது மட்டும் இல்லாம இது தேர்தல் ஆணையத்துக்கும் போயிருச்சு. அந்த வீடியோ பத்தின ஆய்வு நடத்தி அதுக்குண்டான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லைங்க, இங்க ADMK கட்சியை சார்ந்த ஒரு சிலரும் இங்க கரூர்ல ஆர்த்தி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வெயிட் பண்ணி முடிச்ச பிறகு அங்க வந்தவங்க 50 50 ரூபா மட்டும் தான் கொடுத்துறப்ப, என்னது இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணா வெறும் 50 ரூபா தானா அப்படின்ட்டு அந்த பகுதி மக்களும் கூடி ரொம்பவே கோவப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க தட்டுக்கு 500 1000 அப்படின்னு வச்சிட்டு இருக்கிறப்ப 50 ரூபா கொடுத்தா யார் தான் கோவப்பட மாட்டாங்க சொல்லுங்க. அப்படி கரூர்ல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர்ல மட்டும் இல்லைங்க, இங்க சிவகங்கையிலையும் கூடியும் அதே அதிமுக சார்ந்த நபர்கள் தான் ஆர்த்தி எடுத்த தட்டுக்கு இவங்க பணம் பட்டுவாடா பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு வீடியோவும் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு பின்னாடியே பறக்கும் படை வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை துளியும் கண்டுக்காம போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதுல மிகப்பெரிய சோகம் கூட. இங்க எல்லார் கட்சியுமே பணம் பட்டுவாடா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லா கட்சியும் அப்படின்னு சொல்றதை விட DMK, ADMK, BJP பத்தி இன்னும் சரியா தெரியல, எந்த ஒரு நியூஸும் வெளியே வரல. பட் மோஸ்ட்லி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி பணம் பட்டுவாடா பண்ணல அப்படிங்கிறதுல உறுதியாவே இருக்கிறேன். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க ஆ ராசா கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்க பறக்கும் படை அவருடைய காரை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனா சோதிச்சாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் இல்லை. அதுல இருந்த ஒரே ஒரு பேக்கை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. மீதி இருந்த பேக்கை எதுவுமே அவங்க தொடவே இல்லை. இது வீடியோ மூலியமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ரெக்கார்ட் ஆனது மட்டும் இல்லைங்க, இங்க இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அங்க வேல்ராஜ் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேல்ராஜ் அப்படிங்கிறவர் அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி ஏன் மேடம் இது மாதிரி அவங்கள செக் பண்ணல அப்படின்ட்டு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நான் நைட் டியூட்டிலாம் பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மலுப்பனான பதிலே சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஆடியோவும் இந்த ஒரு வீடியோவும் தான் இங்கே மேல் அதிகாரி பார்த்துட்டு உடனே கீதா அவர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. காரணம் இங்கே ஆ ராசா அவருடைய காரை சரியா செக் பண்ணல அப்படிங்கிறது தான். இன்னும் சொல்ல போனால் இங்கே ஸ்கூல் விட்டு போற வர குழந்தைங்களெல்லாம் செக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கூட இங்கே வந்திருக்கு. அது குழந்தைங்க அப்படின்னு இல்லை, குழந்தைங்களை அழைச்சிட்டு போற பேரண்ட்ஸ் இப்போ காரில் போறாங்க அப்படின்னா அவங்க காரை நிறுத்தி செக் பண்றாங்க, அந்த குழந்தைங்களோட பேக்கையும் வாங்கி செக் பண்றாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு அரசியல்வாதியோட காரை ஓப்பன் பண்ணி ஏன் முழுசா செக் பண்ணல அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே எழும்பதான் செஞ்சுச்சு. இன்னும் சொல்ல போனா வேல்ராஜ் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியாளரை கண்டிப்பா நம்ம பாராட்டி தான் ஆகணும். அவரால் தான் இந்த அதிகாரி கூடயும் சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீடியோ கண்டிப்பா எல்லாருக்குமே மிகப்பெரிய பயத்தையும் ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா இங்க சாமானியன்கிட்ட வீரத்தை காமிக்கிற அந்த பறக்கும் படை அரசியல்வாதி அப்படின்னா அடங்கி போயிடுறான் இல்லையா? அதனால இவருடைய இந்த பதிவுக்கும் இந்த வரவேற்புக்கும் மிகவும் வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்லணும். அதுக்கடுத்ததான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க யாரு BJP யில இருந்துகிட்டே அந்த ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணா அப்படிங்கிறதான். இன்னும் சொல்ல போனா BJP யில அவர் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனா அவருடைய ஒய்ஃப் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறவர் கண்டிப்பா BJP தான். அவருடைய ஹஸ்பண்ட் தான் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தேர்தல் பத்திரம் மூலியமா நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அது கண்டிப்பா BJPயை பாதிக்கும், இன்னும் சொல்ல போனா அதுக்கு தக்க பதிலடியை வாக்காளர்கள் கொடுப்பாங்க அப்படின்னு அவரு ரொம்ப ஆக்ரோஷமாவே பேசியிருக்கிறாரு. இப்படி தன்னுடைய ஒய்ஃப் அந்த கட்சியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த கட்சியை ரொம்ப துணிச்சலா ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதையும் பாராட்டணும். கடந்த 5 வருஷத்துல மட்டும் 6000 கோடிக்கு மேல இவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அம்பலமா ஆனது. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்களை எப்படி தண்டிக்கிறது அப்படின்னா நம்மளுடைய வாக்காளர் கையில மட்டும்தான் இருக்கு. அதையும் தாண்டி இங்க இவங்க மட்டும்தான் பண்ணாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் இல்ல, Congress உம் ஒரு பக்கம் பண்ணிருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல திமுகவும் ரொம்ப அதிகமாவே பண்ணிருக்குன்னு சொல்லலாம். அங்க ஒட்டுமொத்த இந்தியாவுல முக்காவாசி ஆள்ற BJP 6000 கோடி அப்படின்னா ஒரே ஒரு மாநிலத்தை ஆள்ற DMKவும் வாங்கியிருக்கிறது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 600 கோடிங்க. ஸோ இதுக்கு அதுக்கு பெரிய டிஃபரெண்ட்லாம் இல்லைங்க. இவங்க ஒரு ஸ்டேட்ல மட்டும் இவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க, அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டுல யாரு பெரிய ஆளு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரிய ஆளு தான் இந்த காசு வாங்குற விஷயத்துல. தடா பெரியசாமி அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா BJPல ஒரு பொறுப்பாளரா இருக்கிறவர். இன்னும் சொல்ல போனா பட்டியலினத்தோர் மக்களுக்கான தலைவரா இருந்தவர் தான் இந்த BJP கட்சியில இருந்தவர் தடா பெரியசாமி. அவரு திடீர்னு ஏன் அதிமுகவுக்கு வந்தாரு அப்படிங்கறதான் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவரு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இங்க சரியான மரியாதை இல்லை, எனக்கு என்னுடைய தொகுதியில சீட்டு கொடுக்காம வேற எங்கிருந்தோ ஒரு பெண்ணை கொண்டுட்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கிறாங்க, அதுவும் என்னை கொஞ்சம் கூட கலந்துக்கல, ஆலோசிக்கவே இல்லை, ஒரு கேள்வி கேட்கவே கூட இல்லாம எதுக்கு இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதான். இங்க தலைமை அப்படிங்கிறது என்னை கேட்டுட்டு ஏதாச்சும் நடக்கணும், ஒரு ஆப்ஷனாவது கேட்கலாம்ல. அப்படி எந்த ஒரு இதுவுமே கேட்காம இவங்களாவே முடிவெடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்களுடைய முடிவு எதை பத்தி இருக்குது அப்படின்னா, திருமாவளவன் அவர்களை வெற்றி அடைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாஜக கூடயும் ஒரு பக்கமா வேலை செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க Annamalai கூட நான் கேள்வி கேட்டேன், ஆனா இது கட்சி எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல நான் இப்ப அதிமுகவில் சேர்றது இது என்னோட முடிவு அப்படிங்கிறது தான். இது நான் மட்டும் இல்லைங்க, இங்க பல பேர் இந்த புலம்பல வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா எனக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதை விரைவில் நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு தடா பெரியசாமி அவர்கள் தடாலடியா ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஒரு பக்கம் அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கிற நிலையில பொட்டு குறும்பர் அப்படிங்கிற மக்கள்கிட்ட போய் BJP சேர்ந்த ஒரு நபர் இங்க யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஏன் எங்களுக்கு வீடு கட்டி தரல, ஏன் எங்களுக்கு சரியான குடிநீர் சரியான வழங்கலை அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேளுங்க அப்படின்ட்டு அவரு சொல்ல, அதுக்கு அங்கிருந்த மக்கள் வந்தாதானே கேட்க முடியும் அப்படின்ட்டு அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி இருக்கிறப்ப இது இந்த ஒரு மக்களுக்கு மட்டும் இல்லாம இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே எல்லாரையும் கேட்கணும் அப்படின்ட்டு தான். இங்க ஆட்சி செஞ்ச ஆட்சியாளர்களை இங்க ஏன் இத்தனை நாளா இங்க வரல, இத்தனை நாளா எனக்கு என்ன பண்ணிருக்கிற அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை கண்டிப்பா எல்லோருமே கேட்கணும். இன்னும் சொல்லப்போனா அதை இங்க கொஞ்சம் கொஞ்சமா சிலர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மை. அது பார்க்குற வீடியோவிலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இங்க சில பேர் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்க தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அவருடைய தொகுதியில போயிட்டு கேட்கறப்ப அங்க இருக்கிற ஒரு நபர் கூடயும் அதான் கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்டாரு அப்படின்னா, எங்க இத்தனை நாளா போன, ஏன் இதெல்லாம் செய்யல அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அவரு திமுகவுடைய நபர் அப்படிங்கிறது அவருடைய கட்டியிருந்த வேட்டியிலே தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க திமுகவுடைய தொண்டனே ஒரு திமுக தலைவனை கேள்வி கேட்கிற நிலைமை வந்திருக்கு அப்படின்னா இங்க அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இங்க கேள்வி கேட்காம நம்ம அப்படியே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா கடைசி வரை நமக்கு எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. அப்படி இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நம்மளுடைய உரிமை அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க கூடாது. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.